அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் லுஹாவுடைய நேரம் இந்த சூறாவை நூற்றி மூன்று தடவைகள் ஓதுவோம். இந்த சூறாவை ஓதினால் நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி தருகின்றான். அதே போன்று இந்த சூறாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நம்முடைய நிறைவேறாத தேவைகளை கூட அல்லாஹ் நிறைவேற்றி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு சூறாவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த சூறாவை நாம் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஓதலாம். ஆனால் லுஹாவுடைய நேரத்தில் நாம் இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மிகவும் சிறந்த ஒரு நேரம் இந்த லுஹாவுடைய நேரமாக இருக்கின்றது. லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதன் பின்னால் நாம் ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு மிகவும் வேகமாக பதில் வழங்குவான். நூற்றி மூன்று தடவைகள் நாம் இந்த சூறாவை ஓத வேண்டும். நம்முடைய தேவைகள் நிறைவேறும். அதே போன்று நாம் நடக்காது என்று நினைத்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி தருகின்றான். என்ன சூரா என்றால் சூரத்துல் காரிஆ. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் காரிஆ மல் காரிஆ வமா அத்ராக மல் காரிஆ யௌம யகூனு الناس ناس كالفراش المبثوث وتكون الجبال كالإهن المنفوش فأما من ثقلت موازينه فهو في عيشة راضية وأما من أخفت موازينه فأمه هاوية وما أدراك ما هي نار حامية. அல் குர்ஆனினுடைய நூற்றி ஓராவது அத்தியாயம் பதினோரு வசனங்களை கொண்ட இந்த சிறிய சூறாவை நாம் நூற்றி மூன்று தடவைகள் ஓதி அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவின் மூலமாக நாம் நடக்காது என்று நினைத்த அந்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் வேகமாக நடத்தி தருகின்றான். அதே போன்று நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான்.